ஹாய், ஹலோ, வணக்கம். பிகே நியூஸ் ரிப்போர்ட்டிங் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வீடியோல முக்கியமான நாலு விஷயங்கள் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் கணவனுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக தனக்கு தானே தீ வைத்துக் கொண்டு உயிரை மாய்த்துள்ளார். முக்கியமா வந்து இலங்கையில் நடைபெற்ற ஒரு கொலை வழக்கு, அதாவது கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு. அந்த கொலை வழக்குல தப்பிச் சென்ற isarasewanthi வந்து எங்க இருக்கிறார் என்றது வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த விஷயமும், அதுக்கடுத்தா பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி Ranilwickremesinghe அவர்கள் லண்டனில், அதாவது பிரித்தானியாவில் செய்திருக்கக்கூடிய நாற்பதினாயிரம் பவுண்ட்ஸ் மிக பெருமளவான மோசடி ஒன்று அம்பலமாக இருக்கு. இது பற்றிய விஷயமும், அதனை தொடர்ந்து பிரான்ஸ்ல இருந்து இலங்கை, அதாவது வந்து யாழ்ப்பாணத்துக்கு நாடு திரும்பி இருக்கக்கூடிய இரண்டு இளைஞர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இந்த வழக்கும் இந்த சம்பவம் தொடர்பாகவும் வந்து விரிவான விடயங்கள் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ இந்த நான்கு விஷயங்களுக்கும் பின்னணியில வந்து நிறைய விஷயங்கள் வந்து அம்பலமாகி இருக்கு. சோ இதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் டெய்லி போற வீடியோ வந்து நீங்க பார்த்துக்கொள்ளலாம். இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே இடம்பெற்ற கொலை வழக்கு, கனேமுல்ல சஞ்சீவன் கொலை வழக்கு. இதுல வந்து முக்கிய குற்றதா ஆஹ் குற்றச்சாட்டியாக பார்க்கப்பட்ட isarasewanthi ஆஹ் இன்று வரை வந்து கைது செய்யப்படவில்லை. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய தம்பி மற்றும் தாயார் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது தொடர்புல வந்து நிறைய விசாரணை குழுக்கள் அமைத்து அவர்களை தேடும் பணி வந்து தீவிரமாக வந்து இலங்கையில் இடம்பெற்ற வண்ணமே காணப்படுகிறது. இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா இது தொடர்புல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த isarasewanthi இலங்கையிலிருந்து மாலத்தீவுக்கு தப்பி சென்றிருக்காருன்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வந்து அவர் மட்டும் தப்பி செல்லையில அவருடன் வந்து பாதாள குழுவில சம்பந்தமுடைய ஒரு நபர், முக்கிய நபரும் வந்து தப்பி சென்றுள்ளதாகவும் வந்து தெரிவிக்கப்படுது. அந்த பாதாள குழு பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில இருந்து இயங்கக்கூடிய மிகப்பெரிய குற்றம் நடத்தக்கூடிய ஒரு குழுவா வந்து காணப்படுகிறது. இவ்வாறாக வந்து மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த இந்த குழுவோட இந்த isarasewanthi தப்பிச்சு சென்றிருக்கிறாவும். அது பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையின் கடல் வழியாத்தான் இங்கே இருந்து மாலத்தீவுக்கு தப்பி சென்றிருக்கான்றது வந்து விசாரணைகள் வழியாக மிகுந்த நம்பகத்தன்மையுடைய வட்டாரங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. ஏற்கனவே பாத்தீங்கன்னு சொன்னா இசாரா செவ்வந்திக்கு பிரான்ஸ் மற்றும் துபாய் போன்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்த பாதாள கும்பலோட தொடர்பு இருக்கிறதான்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தியா வந்து பேசப்பட்டிருந்தது. பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே இந்த தகவல் வெளியாகினது என்னன்னு சொன்னா பிரான்ஸ் மற்றும் துபாய்க்கு இவர்களை வந்து அந்த பாதாள கும்பல் வந்து கொண்டு போய் சேர்க்க வேணும், அங்க கொண்டு போய் பாதுகாப்பா வச்சிருக்கணும் என்றதுக்கான நடவடிக்கை எடுக்க போறதா வந்து ஒரு தகவல் வந்து முதலே வெளியாகி இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவங்களை இலங்கையில இருந்து துபாய்க்கு கொண்டு போறதோ, அப்படி இல்லாட்டி இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு இவங்களை நாடு கடத்தி அங்க இருந்து துபாய்க்கு கொண்டு போறதுதான் அந்த பாதாள கும்பலுடைய திட்டமா இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே இலங்கையின் போலீசார் இலங்கையினுடைய போலீசார் வந்து தெரிவித்திருந்தார்கள். அதன் பிரகாரம் தான் இவர்களை வந்து இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு கொண்டு செல்ல முடியாத பட்சத்துல இவங்களை வந்து இலங்கையில இருந்து மாலத்தீவுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க என்றதும் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. உண்மையிலே பாத்தீங்கன்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா இலங்கையின் பாதுகாப்பை மீறி அது கடல் கடல் வழி மார்க்கமா வந்து மாலத்தீவுக்கு கொண்டு போயிருக்காங்கன்னு சொன்னா இலங்கையின் பாதுகாப்பிற்கே ஒரு இழுக்கு வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இது காணப்படுகிறது. இது தொடர்புல வந்து இன்றைக்கு பல எதிர்கட்சி நபர்களும் வந்து இது சுட்டிக்காட்ட தொடங்கி இருக்கிறார்கள். இது எதிர்காலத்துல வந்து ஒரு மிகப்பெரிய விவாதத்துக்குரிய பிரச்சனையா வந்து மாறப்போகுது. இலங்கையினுடைய அரசாங்கம் இது தொடர்புல வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது என்பது வந்து அஹ் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா ஒரு கடல் வழி மார்க்கமா வந்து தப்பிச்சு போயிருக்கிறாங்க, இவங்களை வந்து அந்த கடல் வழி படை வந்து எவ்வாறு தப்பிக்க விட்டது என்றது வந்து பெரிய ஒரு கேள்விக்குரிய விஷயமா வந்து இலங்கையில ஒரு பேசுபொருளா வந்து இன்றைய தினம் மாறி இருக்கிறது. அது மாதிரிதான் இன்றைக்கு இன்னொரு தகவல் வெளியாக இருக்கு. அதாவது இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe இவர் வந்து பிரித்தானியாவில் ஒரு மோசடி செஞ்சிருக்காரு. இது மோசடி என்றும் சொல்லலாம், மிகப்பெரிய குற்றம் என்று வாரம் சொல்லலாம். என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முன்னாள் ஜனாதிபதியான ranilwickremesinghe பிரித்தானியாவிற்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த பயணம் பாத்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்துல இவருடைய தனிப்பட்ட பயணம் என்று சொல்லிதான் பதிவு செய்யப்பட்டது. இதன் பிரகாரம் பாத்தீங்கன்னு சொன்னா இவர் பிரித்தானியாவுக்கு போனதுக்கு பிறகு பிரித்தானியாவில வச்சு இவருடைய உதவியாளர் என்ற மாதிரி ஒருத்தர் வந்து நியமிக்கிறார். அதிகம் பாத்தீங்கன்னு சொன்னா அரசாங்க தரப்புல வந்து தேர்ந்தெடுக்காமல் இவரே வந்து தனியாக அந்த உதவியாளரை தேர்ந்தெடுத்து நியமித்தார். இந்த உதவியாளருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் சம்பளமாக ஆயிரம் பவுண்ட்ஸ், அதாவது இலங்கை மதிப்புல கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ரூபாய்கள் ஒரு நாள் சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர் வந்து ஒரு தனிப்பட்ட பயணம்னு சொல்லி தான் பதிவு செஞ்சு போயிருந்தார். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய மனைவி, ஒரு மருத்துவர், ஒரு பாதுகாவலர் என்று சொல்லி இவர் சுத்தி வந்து பத்து பேர் வந்து கிட்டத்தட்ட இவரோட போயிருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே சேர்த்து அங்க போய் வர செலவு வந்து பிரித்தானியா டொலர்ல பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பதினாயிரம் டொலர் வந்து செலவாகி இருக்கு. கிட்டத்தட்ட இலங்கை மதிப்பில் எவ்வளவு வருதுண்டா பதினாறு தசம் ரெண்டு மில்லியன் ரூபாய்கள் வந்து செலவிடப்பட்டிருக்கு. இந்த பணம் எல்லாம் அவருக்கு எங்க இருந்து வந்திருக்குன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க இலங்கை அரசாங்கத்தினுடைய பணம் தான் அந்த பணம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் திகதி பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரத்தின் தூதரகத்தின் மூலமாக ranilwickremesinghe வந்து அவசரமா வந்து அவர்களை தொடர்பு கொண்டு மிகவும் ஒரு ரகசியத்தின் அடிப்படையில இந்த பணம் வந்து அந்த தூதரகத்திலிருந்து பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா தூதரகத்தில இருந்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு அந்த பணம் வந்து கைமாற்றப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க இலங்கை அரசாங்கத்தினுடைய பணம். அதாவது சொல்ல போனா இலங்கை மக்களுடைய வரிப்பணம் தான் அவ்வளவு பணம். அவர் செலவிட்ட அந்த மில்லியன் கணக்கான பணம் அவ்வளவுமே இலங்கை மக்களுடைய வரியாக பெற்றுக் கொள்ளப்பட்ட பணம் இவருடைய தனிப்பட்ட பயணத்துக்கு செலவிடப்பட்டிருக்கிறது. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விவகாரம் வந்து வெளியில வரப்போகுதுன்னு சொல்லி போட்டு அதுக்கு பின்னம் என்ன நடந்திருக்கு, அதாவது இவற்றை தனிப்பட்ட பயணத்தை அவர் அங்க போயிட்டு இங்க வந்தா பிறகு அதிகாரப்பூர்வ பயணம், அதாவது வந்து உத்தியோகபூர்வ பயணமா வந்து மாற்றி அமைத்திருக்கிறார். இந்த விவகாரம் வந்து இன்றைக்கு வெளியில வந்திருக்கு. அதுவும் வந்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா இந்த விவகாரம் பற்றி வெளியில கொண்டு வந்திருக்கிறார். இது சார்பான விசாரணைகள் நடத்தப்பட்டு உடனடியாக உத்தரவுகள் வந்து பிறப்பிக்குமாறு அனுர அரசாங்கம் வந்து தெரிவித்துள்ளது.
பாத்தீங்கன்னு சொன்னா இவர் தொடர்பில் ஒவ்வொரு நாளுமே குற்றங்கள் வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட அல் ஜசீரா அந்த பேட்டிக்கு பிறகு வந்து நிறைய குற்றங்கள் வந்து வெளியில வந்திருக்குன்றே சொல்லலாம். இப்ப நீதிமன்ற படி ஏறுற அளவுக்கு வந்து இவருடைய குற்றங்கள் வந்து ஆஹ் எல்லாமே வந்து ப்ரோசஸ் பண்ணப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அண்மையில இன்னொரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த பட்டலந்த சித்திரவதை தடுப்பு முகாம், அந்த சிறைச்சாலையில வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய அதி கொடூர தண்டனைகள் பற்றியும் அதுல ஏழாயிரத்துல இருந்து பத்தாயிரம் இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட கொடூர பிரதேசமாக அது காணப்படுகிறது. அந்த பட்லந்தண்டா என்ன, அங்க யாரெல்லாம் படுகொலை செய்யப்பட்டது, அது இந்த பின்னணி என்ன, அங்க தொடர்புல இருந்த முன்னாள் ஜனாதிபதி யார் என்றது பற்றிய எல்லா விஷயமே இப்ப ஒவ்வொன்றாக வந்து வெளிவர தொடங்கி இருக்கு. சோ இவ்வாறாக ரணில் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டு கொண்டே வருகிறது. தொடர்ந்தும் அந்த அரசு அவருக்கு எதிராக வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னு சொன்னா பிரான்ஸ்ல இருந்து வந்த இரண்டு இளைஞர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். எதற்காக இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்று பார்க்க போனால் உண்மையிலே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க வந்து பிரான்ஸ்ல அகதி கோரிக்கை ஆஹ் என்று சொல்லிப்பாங்க. அதாவது வந்து ரிஃப்யூஜின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படியான ஒரு அகதி கோரிக்கையை முன்வைத்த இளைஞர்கள் இரண்டு பேர். இவங்களுக்கு வந்து இங்க அகதி கோரிக்கை வழங்கினா உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே, அகதி கோரிக்கை வழங்கினா ஏதாவது இலங்கை, அதாவது எந்த நாட்டில இருந்து போறாங்களோ அந்த நாட்டுல வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு, சோ அந்த நாட்டுல எங்களால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அகதி கோரிக்கை வந்து இன்னொரு நாட்டுல பெற்றுக்கொள்வாங்க. அப்படி அந்த நாட்டுல பெற்றுக்கொண்டா அந்த நாடு என்ன சொல்லும்னு சொன்னா, ஓகே உங்களுக்கு இந்த உங்களுக்கு உதாரணத்துக்கு வந்து இலங்கை எடுத்துக்கொண்டா இலங்கையில இருந்து ரெண்டு இளைஞர்கள் போறாங்க பிரான்சுக்கு, அவர்களுக்கு வந்து அங்க அகதி கோரிக்கை கேட்கப்படுகிறது. அப்ப அந்த நாடு என்ன சொல்லும்னு சொன்னா, ஓகே உங்களுக்கு இலங்கை இலங்கையில வந்து பிரச்சனை இருந்தால் நீங்க இலங்கைக்கு போக தேவையில்லை, அந்த நாட்டுல வந்து அகதி கோரிக்கை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுது, அங்க இருங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இலங்கைக்கு வந்து வார எந்த ஒரு ப்ரோசஸும் வந்து செய்யப்பட மாட்டாது. அப்ப இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அகதி கோரிக்கை அங்க கொடுத்த இளைஞர்கள் அவர்களுக்கு வந்து இந்தியாவுக்கு போறதுக்கான விசா வந்து கிடைக்கும். அப்ப இவங்க இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில இருந்து கடல் வழி மார்க்கமா இலங்கைக்கு வந்திருக்காங்க. வந்த வழியில இவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. சோ அவங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு படகு மூலம் வர்ற வழியில தான் இலங்கை போலீசாரால வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. சோ பாத்தீங்கன்னு சொன்னா இதற்கு அவங்க அங்கேயும் அகதி கோரிக்கை பதிஞ்சிருக்காங்க. அது வந்து இப்ப இது இவங்களுக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படக்கூடிய விஷயமா அமைய போகுதுன்னு சொன்னா அங்க வந்து பிரச்சனைகள் வந்து எழுப்ப போது இப்ப விசாரணைகள் வந்து தீவிரமடையும் பட்சத்துல அகதி கோரிக்கை அடைந்த நா கேட்ட நாட்டுல வந்து இவங்க வசிக்கிறதா இல்ல இங்க வசிக்கிறதா என்ற பெரிய ஒரு குழப்பம் ஏற்படும். அதோட வந்து அஹ் பாத்தீங்கன்னு சொன்னா விசாரணைகள் பெருகும் பட்சத்துல பிரான்ஸ்ல வந்து இவர்களுடைய அகதி கோரிக்கை வந்து ரத்து செய்யக்கூடிய நிலைமை வந்து ஏற்படும் என்ற மாதிரி வந்து தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு சரியான இக்கட்டான சூழ்நிலையா அமைய போகுதுன்னு சொன்னா விசாரணைகள் வந்து தீவிரமடையும் போது அவர்களுக்கு வந்து பிரச்சனை இன்னும் கூடவாக இருக்கும். இலங்கையிலும் வசிக்க முடியாமல் பிரான்சுக்கு திரும்பி செல்ல முடியாத நிலைமை வந்து ஏற்படக்கூடிய ஆஹ் வகையிலும் வந்து காணப்படலாம் என்ற மாதிரி வந்து கூறப்பட்டிருக்கு. சோ அங்கேருந்து வர்ற மக்கள் வந்து அவதானமா இருந்து கொள்ளுங்க. இவ்வாறான தவறான வழிகளில் வந்து நீங்கள் ஈடுபடாதீர்கள். உங்களுக்கு வந்து இந்தியாவுக்கு தான் கால் கிடைச்சு போய் வர முடியும்னு சொன்னா இந்தியாவுக்கு போயிட்டு உங்க சொந்தங்களை அங்க வர வச்சு பாத்துக்கொள்ளுங்க. இங்க வர ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னா அதுவும் அகதி கோரிக்கையில இருந்து இங்க வர ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னா சரியான ஒரு பெரிய பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும் என்றதும் வந்து அரசாங்க தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதோட வந்து அவங்களோட நாட்டிலையும் வந்து பெரிய பிரச்சனை ஆகுமேன்னு சொன்னா நீங்க அகதி கோரிக்கை அங்க கட்டிருக்கீங்க, அவங்க வந்து அதுக்கு அப்ரூவல் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வந்து அதை வேணாம்னு சொல்லி ரத்து செய்யற செயற்பாடுலையும் வந்து ஈடுபடும் பட்சத்துல நீங்க அங்க திரும்பி போக முடியாத ஒரு நிலைமை வந்து ஏற்படும். யாழ்ப்பாணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இளம் யுவதி, அதுவும் கர்ப்பிணி பெண் வந்து தனக்கு தானே தீ வைத்து மூட்டி இறந்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அவளோட கணவனோடு ஏற்பட்ட தகராறு காரணமா தான் இது நடந்திருக்குன்ற மாதிரி வந்து கூறப்படுது. வசாவிளானை வசிப்பிடமாக கொண்ட இருபத்தி ஆறு வயது மதிப்பிடத்தக்க இரண்டு பிள்ளைகளுக்கு தாயான பெண்ணை இவ்வாறான முடிவை எடுத்துள்ளார். பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெண் வந்து ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். கணவனுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக கடந்த இரண்டாம் மாதம் இருபதாம் தேதி வந்து தனக்கு தானே தீ வைத்து மூட்டியிருக்கிறார். பாத்தீங்கன்னு சொன்னா அவரை காப்பாத்தி அஹ் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்து அனுப்பப்பட்டது. அங்க வந்து சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் வந்து ஆஹ் இறந்துள்ளார். இரண்டு வந்து இவ்வாறான செயற்பாடு நடந்ததால ஆஹ் விசாரணைகள் வந்து போய்கொண்டிருக்கிறது. இந்த விசாரணைகளை வந்து திடீர் மரண விசாரணையாளர் ஆ ஜெயபாலசிங்கம் வந்து மேற்கொண்டார். அதோட வந்து அவருடைய உடற்கூட்டு பரிசோ பரிசோதனையானது நாளைய தினம் வந்து இடம்பெற இருக்கின்றது. சோ இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வாறான செய்திகள்லாம் இன்றைய தினம் வந்து ட்ரெண்டிங் நியூஸ் சொல்லலாம், அப்படியான நியூஸா வந்து போய் கொண்டிருக்கு. இப்படியான செய்திகளை உடனுக்குடன் நீங்க பார்க்கணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இது விடைபெறும் நான் உங்கள் பானு.